Hi hello friends, welcome back to sanapandi channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு தம்ப்நெயில் பார்க்கும் போதே வந்து தெரிஞ்சிருக்கும். சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே இவங்க ரெண்டு பேரோட வீடியோ தான் வந்துட்டுருக்கு. Before and after video. அதாவது அவங்களுக்கு ஒரே சோஷியல் மீடியா தான், ஒரே அக்கௌண்ட் தான். அந்த இன்டர்வியூ வந்து அவங்க ஃபஸ்ட்டு கப்புள்ஸாக கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோவும் இப்போ போட்டுட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மாற்றி மாற்றி வந்து அவங்களுக்கு அவங்களே வந்து கிழிச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த வீடியோவும் வந்து போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது. அவங்க பண்ணல உனக்கு என்னமா அசிங்கம் நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஆக்சுவலாக அவங்க வந்து அந்த லாஸ்ட் ஃபெப்ரவரி மந்த் வந்து இந்த வேலண்டைன்ஸ் எல்லாம் வந்துச்சுல, அப்போ அவர் வந்து அவங்க ஒய்ஃபை உட்காந்துட்டு இருக்கும்போது அப்படியே பூவெல்லாம் வந்து ரோஸாக வந்து கொட்டினாரா, அந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அது வந்து பயங்கர வைரலாக ட்ரெண்டிங்காக போச்சு. அந்த வீடியோ கொண்டு போய் என் வீட்டுக்காரர் காமிச்சு, இங்கே பார்த்தியா இவன் வந்து எப்படி வந்து அவன் ஒய்ஃப்க்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறான், ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட இவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, ரொமான்ஸ் பண்ணுறாங்க, நீ அவ்வளோ பூ கொட்டணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, ஒரே ஒரு ரோஸ் வாங்கி கொடுத்தியா அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரை வந்து நான் கொஞ்சம் திட்டினேன். கொஞ்சம் கழுவி கழுவி கூட ஊற்றுனேன். நீ எல்லாம் என்ன உன்னை வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லி கூட நான் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு நாளாக இந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஹஸ்பண்ட் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பூவை கொட்டணும்னு சொன்னதே வந்து அவங்க ஒய்ஃப் தான், நீ எனக்கு சர்ப்ரைஸ் கொடுன்னு சொன்னதே அவங்க ஒய்ஃப் தான் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்து என் வீட்டுக்காரர் என்ன திட்டார், பாத்தியா இவங்க எல்லாம் வந்து சோஷியல் மீடியாக்காக இந்த மாதிரி பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் ரியல் லைஃப்லலாம் இப்படி கிடையாது, நீ உட்காந்து கனவுலாம் கண்டுகிட்டு இருக்காத, எந்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரொமான்டிக்காலாம் இருக்க மாட்டாங்க, இதெல்லாம் வந்து ட்ராமா குயினுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவர் சொல்லிட்டு இருக்காரு. சரி, இப்போ இந்த ப்ராப்ளம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக்சுவலாக இந்த ப்ராப்ளம் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு நம்ம பார்க்கலாமா? அந்த விஷ்ணுன்ற ஒரு பர்சன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கரமாக ஒரு ஸ்கேம்ல வந்து மாட்டினாரு. இந்த ட்ரேடிங் பண்ணுறேன்னு சொல்லி பயங்கரமாக நிறைய பேர்கிட்ட வந்து காசு வாங்குறது, செக் பவுன்சஸ்ன்னு சொல்லி நிறைய கேசஸ் வந்து வந்ததா யூடியூப்ல வந்து ஒரு வக்கீல் வந்து இவங்களோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றினாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து கொண்டு வரவும் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஓவர் the night வந்து ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதே விஷ்ணுவோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கச்சின்னு கூப்பிடுற பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃப்ளர்ட் பண்ணி அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து அடித்து அவர் அப்படியே பாவமாக ஐயோ நான் சாரிங்க அப்போல்லாம் அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, நீங்களுமே அந்த வீடியோ பார்த்துருக்க சான்சஸ் இருக்குது. அந்த வீடியோ வந்து வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணது நான் என்ன நினச்சேன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட வீட்டில் இருக்கவங்க, ஏன்னா அவங்க தான் வந்து பயங்கரமாக கொஞ்சம் காண்டில் இருந்திருப்பாங்க, என்னடா இவனை ஃப்ரெண்டு நம்ம வீட்டுக்குள்ளே விட்டால் நம்ம தங்கச்சிக்கிட்டே அவன் வேலையை காட்டுறானே அப்படின்னு நம்மலாம் வந்து யோசித்தோம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ட்விஸ்ட் வருது. அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணதே இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் தானா. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஹஸ்பண்டே வந்து சொல்கிறாரு, அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் தன் கைப்பட வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே எழுதி கொடுத்துருக்காங்களா, அந்த வீடியோ வந்து நான் தான் ரிலீஸ் பண்ணேன்ற மாதிரி. ஸோ இவர் சொன்னது மட்டும் உண்மையாக இருந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது நான் டக்குன்னு அந்த மேக்கப் ஆர்டிஸ்டோட இன்ஸ்டா ஐடியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இவ்வளோ வைரலாக போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி அவங்க ப்ரெக்னென்சியை வந்து தடவி கொடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு குழந்தைங்கள வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கே கொஞ்சம் வந்து ஷாக் ஆச்சு, சே இந்த பொண்ணு பாவம்ப்பா இப்படி ஒரு புருஷங்கிட்ட வந்து மாட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு தாட் வந்துச்சு. ஆனால் இப்போ அந்த ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது, எடிட் பண்ணது எல்லாமே வந்து இவங்க தான்ட்டு. இந்த ஸ்கேமில் வந்து எல்லாருமே அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் மேலே தான் அந்த அம்பு நோக்கி போயிட்டு இருந்துச்சு. இவங்களால தான் நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம், இவங்க இருக்க நம்பிக்கையில தான், இவங்க கிட்ட இருக்க ஃபேம்னால தான் நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஒரு வீடியோ வந்தது. ஸோ அந்த வீடியோ வரும்போது என்னாச்சு, ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வந்து அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் மேலே ஒரு சிம்பத்தி ஓட்டு வந்துருச்சு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ரெண்டு குழந்தை வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. சே இந்த பொண்ணு ஏன்பா இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து சூஸ் பண்ணி லைஃப்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு சிம்பத்தியாக அவங்கள பார்க்குற மாதிரியான ஒரு நிலைமையை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்தாவே அவங்க அந்த பேபி மம்பெல்லாம் காமிக்கிறது, தடவுறது, இந்த மாதிரியான வீடியோஸ் அண்ட் ஸ்டோரிஸாக வந்து கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஒரு 2 நாளாக திருப்பி அந்த விஷ்ணுன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் மேலே இல்லாத அலிகேஷன்ஸ்லாம் வந்து வச்சிட்டு இருக்காரா. அதாவது இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் அவர் எப்போ வச்சிருக்கணும், ஸ்டார்டிங்லேயே வச்சிருக்கணும். இல்லைன்னா இப்படி ஒரு கேரக்டர்லெஸ் பர்சனை வந்து அவங்க கல்யாணமே பண்ணியிருக்க கூடாது. ஒய்ஃப் மேலே இவர் என்ன வந்து அலிகேஷன்ஸ் வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டரே வந்து சரியில்லை, அவங்க பேஸே வந்து சரியில்லை, அவங்க வந்து பி கிரேட் ஃபிலிம்ஸ்லாம் வந்து நடிச்சிருக்காங்க, அவங்க வந்து தப்பான தொழில்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பல பேரோட தப்பான உறவுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அவர் சொல்றாரு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பர்சனை யாருமே வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க ஆக்சுவலாக ஸ்பீக்கிங். இல்லை அதே மீறி நீ வந்து பயங்கரமாக அவங்க மேலே லவ் பண்ணிட்டேன்னா அதை வந்து நீ அக்செப்ட் பண்ணி அவங்கள வந்து திருத்தி வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நீ வந்து கல்யாணம் பண்ணியிருப்ப. இப்போ வந்து திடீர்னு பல வருஷம் கழிச்சு என் ஒய்ஃபை வந்து இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொல்லுது. இது வந்து எப்படி தெரியுமா இருக்கு, இப்போ நம்ம ஸ்கூல் டேஸ் எல்லாம் வந்து 2 பேர் வந்து பிட் அடிப்போம், நம்மளும் பிட் அடிப்போம், நம்ம ஃப்ரெண்டு பிட் அடிப்பாங்க. நம்ம மட்டும் மாட்டிக்கிட்டோம்னா சார் நான் மட்டும் இல்லை இவனும் தான் பிட் அடிச்சான் அவனையும் சேர்த்து வந்து பேப்பர் ஷீட்டை பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரியான ஒரு சைல்ட்லைஃப் பிஹேவியர் தான் அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அவர் பண்ணுற ரியாக்ஷன் வந்து தெரியும். இந்த சூர்யா வந்து சமந்தா கிட்ட ஒரு டைலாக் சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, நீ வந்து நிதானமா இல்லை, உன் கால் வந்து தரையில படல, முதல்ல நில்லு அப்புறம் வந்து சொல்லு. அந்த டைலாக் வந்து இவருக்கு அப்படியே பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ஏன்னா இவர் வந்து பயங்கர பதட்டத்தோடவே இருக்காரு, பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணி வந்துட்டாரு போல இருக்கு, என்னெல்லாம் அவங்க மேல வந்து அலிகேஷன்ஸ் வைக்கலாம்னு சொல்லி. அதனால அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு, அவ இதை பண்ணா, அவ அதை பண்ணா, அதை செஞ்சா, அவ அதை செஞ்சான்ட்டு அப்படியே அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்காரு. நம்மளால தான் வந்து கேட்க முடியல. இன்னொரு மேட்ரு அவர் சொன்னாரு பாத்தீங்களா, அதை கேட்கும் போது சத்தியமா சொல்றேன், நான் தமிழ்நாட்டில தான் இருக்கேனா இல்லை ஏதாவது ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கேனான்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டே எனக்கு வந்து வந்துருச்சு. அதாவது தான் ஒய்ஃப் வந்து பாண்டிச்சேரியில இருக்க ஒரு நகைக்கடைக்காரர் வந்து இவங்களை வந்து தப்பான இதுக்கு வந்து கூப்பிடுறாங்களாம், இன்னைக்கு நைட்டுக்குன்ற மாதிரி கூப்பிடுறாங்களாம். அது வந்து ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்குறாங்களாம், இந்த மாதிரி ஒருத்தன் என்னை கூப்பிடுறான் பாரு அப்படின்ட்டு.
ஆக்சுவலாக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நம்ம சொல்லவே மாட்டோம். அதையும் மீறி நம்ம கொண்டு போயிருந்தோம்னா ஒன்று நம்ம ஹஸ்பண்ட் வந்து ஃபோனை வாங்கி அந்த ஆப்போசிட்ல இருக்கவனை வந்து பயங்கரமாக கிழிச்சு தொங்க விட்டுருப்பானுங்க. அப்படி இல்லையா ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லையா அந்த மேட்ரை வந்து அப்படியே வந்து ஷட் டவுன் பண்ணிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்கலாம், அவன் கடைக்காரன் பைத்தியக்காரன்ற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து என்ன தெரியுமா இவங்க சொல்லியிருக்காரு, அவர் வந்து உன்னை தானே கேட்குறாரு, நீயே ஆன்சர் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ தூரம் ப்ராக்டிக்கல் எனக்கு வந்து தெரியலை. இன்னொரு மேட்டர் இருக்குது, இதையும் விட பயங்கரமான சம்பவம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஃபாரின் போயிருக்காங்க. இந்த விஷ்ணுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் கூட இன்னைக்கு நைட் ஸ்டே வந்து பண்ணணும்னு ஆசை வந்திருக்கு. தான் ஒய்ஃப் கிட்ட வந்து போய் பெர்மிஷன் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு மாடல் கூட நான் போய் இன்னைக்கு இருக்கலான்னு இருக்கேன், எனக்கு உன் பெர்மிஷன் வேணும் அப்படின்ட்டு. நிஜமா சொல்கிறேன், இப்படி வந்து ஒரு புருஷ பொண்டாட்டி கிட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஒன்று பயங்கரமாக சண்டை போட்டு அன்னைக்கு நைட் ஃபுல்லாக ஒரு ரகலையே நடந்திருக்கும். அப்படி இல்லைன்னா உனக்கு இவ்வளோ நெஞ்சழுத்தமாடா போடா, இனிமேல் நீ என் தேவையில்லைன்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டிருப்போமே தவிர, வாவ் நீ என்கிட்ட பெர்மிஷன் கேட்குறியா, இது உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, I proud of you my husband, இப்போ என்ஜாய் பண்ணிட்டு வா, இருக்கிறது ஒரு லைஃப் அப்படின்னு ஏதாவது நம்ம நாட்டில், அதாவது தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பொண்ணு இப்படி சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்களெல்லாம் பேசுறதை பார்த்தா எனக்கு ஒரு செகண்ட் வந்து என்னடா நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்க அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்புன்ற மாதிரி ஒன்று தோணுது. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ எனக்கு மைண்ட் செட் என்ன தெரியுமா வருது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து அலிகேஷன்ஸ்லாம் வைக்கிறது வந்து ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுன்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஸ்கேம் வீடியோ தான் வந்து பெருசாக வந்துட்டு இருந்துச்சு. எப்போ இவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டோட வீடியோ ரிலீஸ் பண்ணுறது, இப்போ வந்து அவர் ஒய்ஃபை பற்றி தப்பான வீடியோ வந்து பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதுதான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கே தவிர அந்த ஸ்கேம்னு ஒரு மேட்டரில் மாட்டினாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி நமக்கு வந்து பெருசாக வந்து வரவே மாட்டேங்குது. இது எல்லாமே வந்து இவங்க கும்பலாக சேர்ந்து போடுற ட்ராமாவோ அந்த பணத்தை அமுக்கக்கூடிய ஒரு ட்ராமாவோன்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. இதுல இருந்து நான் இன்னொரு விஷயம் கூட கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி சோஷியல் மீடியாலாம் வந்து பயங்கர ட்ரமாட்டிக்காக ரொமான்டிக்காக வந்து சீன் போடுறவங்களெல்லாம் நம்பி நம்ம வீட்டுக்காரர்கிட்ட போய் நீ போய் இந்த மாதிரி எனக்கு கிஃப்ட் பண்ணியா, நீ எனக்கு வந்து இந்த மாதிரி பூ கொட்டினியா அப்படின்னு நான் கேட்கக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு ஆக்டிங் தான் நமக்கு வந்து இப்போ வந்து புரியுது. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் நம்பி லட்சக்கணக்கில் வந்து போட்டு ஏமாந்துருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மட்டும்தான் ஆறுதல் சொல்ல முடியும். இவங்கன்னு கிடையாதுங்க, வேற யாராக இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளோ பெரிய செலிபிரிட்டியாக இருந்தாலும் சரி, நான் வந்து ட்ரேடிங் பண்ணுறேன், இல்லை நான் வந்து உங்களுக்கு மணியை வந்து ட்ரிப்பிள் ஆக்கி தரேன், 5 டைம்ஸ் வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து நான் 10 லட்ச ரூபாவா தருவேன், அந்த மாதிரி ஏதாவதெல்லாம் உங்களுக்கு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. அதையும் மீறி உங்களுக்கு அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா 1 லட்ச ரூபாய்ன்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த 1 லட்ச ரூபாவை சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு ஒரு மாதம் ஆகுமா இல்லை ஒரு வருஷம் ஆகுமா, அது நமக்கு எவ்வளோ பெரிய சேவிங்ஸு, அதெல்லாம் நம்ம யோசிச்சு முடிவெடுக்கணும். நம்ம மல்டிபிள் பண்ணுறோன்ற பேரில் வந்து இருக்கிறத அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஏமாந்து நடுத்தெருவில் நிற்கிறதுக்கு நம்ம பணம் நம்மக்கிட்டேயே வந்து இருக்கலாம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோனெல்லாம் வாங்கி அவங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணதான் வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த லோனெல்லாம் அவங்க திருப்பி ரீபே பண்ணலன்னா பேங்க்காரன் சும்மா இருக்க மாட்டான். இந்த மாதிரி ஆட்களை நம்பி நம்ம லைஃப் ஸ்டைல் மாறுதுன்ட்டு ஒரு ஆசையில தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். இப்போ நம்ம லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்பாயில் ஆயிடுச்சு.
தயவு செஞ்சு இந்த மாதிரி வேற யாராக இருந்தாலும் சரி இதெல்லாம் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து க்ரௌட் ஃபண்டிங்லாம் பண்ணி நான் படம் எடுக்கலாம் சொல்லி கூட சுற்றினானுங்க. அந்த காசையும் வந்து அமுக்கியாச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் காசு கொடுங்க காசு கொடுங்க காசு கொடுங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கன்ற பேரில் மக்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டிட்டு மக்களை நடுவில் நிறுத்தி விட்டு போயிடறானுங்க. ஸோ மக்களே தயவு செஞ்சு உஷாராக இருங்க, யாரையும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட மனசில் இருந்த ஒரு ஆதங்கம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே இன்ஸ்டாவில் வந்து சிஸ்டர் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, இந்த மாதிரிலாம் கூட எனக்கு வந்து ஒரு சில பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நான் எல்லாருக்குமே ஒன்று தான் சொல்லுவேன். இப்போ நான் ஒய்ஃப் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஹஸ்பண்ட் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு என்னவோ ரெண்டு பேருமே இதில் கூட்டு களவாணிங்களா தான் தோணுது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம மீடியா ஒன்றும் சும்மா கிடையாதுங்க. இப்போ ஒரு மேட்ரு சிக்கியிருக்கா, இப்போ ஆல்ரெடி 2 நாளாக வந்து கிழிச்சு தங்க விட்டுட்டு இருக்கானுங்க. இப்போ வந்து அஷ்மிதான்றவங்க வந்து திருப்பி அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்க வந்து இதை கண்டும் காணாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் பல சில உண்மைகள் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து வெளியேறிட்டு தான் இருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே ஷாக் ஆகிற மாதிரி தான் இருக்குது ஒவ்வொரு நியூஸும் கேட்கும்போது. எனக்கு இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை பார்க்கும்போது அந்த பணத்தை ஏமாந்தவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்துட்டுருக்கு. அவங்களுக்கு யாராலையும் வார்த்தையாலலாம் ஆறுதல் சொல்ல முடியாது, அதுதான் நிதர்சனமான உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Sana Pandi. Bye bye, take care.